அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மீண்டும் இன்றைய தினம் மூன்று பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஈடாக ஏறக்குறைய இருநூறு பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் காசாவிலிருந்து விடுதலையான இஸ்ரேலின் பெண் இராணுவ சிப்பாய் ஹமாஸ் குறித்து வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் சர்வதேச ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. சிரியாவிலிருந்து புதிய அரசாங்கம், சிரிய கிளர்ச்சிப்படை சிரியாவை கைப்பற்றிய பின்னர் முதன் முறையாக இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்களெல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தத்தின்படி இன்றைய தினம் மீண்டும் மூன்றாவது முறையாக பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மூன்று பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஒருவர் அமெரிக்க ஆஸ்திரேலிய குடியுரிமை கொண்ட ஒரு பணைய கைதி, மற்றையவர் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர், அதாவது ஆஸ்திரேலிய பிரெஞ்சு குடியுரிமை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணைய கைதி, மற்றொருவர் ஆஸ்திரேலிய சேர்ந்தவர் என மூன்று பணைய கைதிகள் மொத்தமாக இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் அமெரிக்க குடிமகன், பிரான்சினுடைய குடிமகன்களும் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவர்கள் செஞ்சிலுவை சங்கத்தினரால் ஹமாஸ் இயக்கத்தினரிடம் ஹமாஸ் இயக்கத்தினரால் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டு தற்போது இவர்கள் இஸ்ரேலை சென்றடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல பாலஸ்தீனத்தில் குறிப்பாக ஓஃபர் சிறையிலிருந்து நூற்றி எண்பத்தி மூன்று பாலஸ்தீன கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மேற்கு கிளை ரம்லாவை வந்தடைந்திருப்பதாகவும் அவர்கள் வருகையொட்டி அந்த பகுதிகளில் மக்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கடந்த தடவைகளில் ஒரே இடத்தில் வைத்து பணைய கைதிகளை விடுதலை செய்த ஹமாஸ் இஸ்லாமிய ஜிகாத் இயக்கம் இம்முறை சற்று வித்தியாசமாக மூன்று பேரை மூன்று இடங்களில் இருந்து விடுதலை செய்திருக்கின்றார்கள். அமெரிக்க குடியுரிமை கொண்ட பணைய கைதியை காசாவினுடைய கடற்கரை நகரம், துறைமுக நகர பகுதியில் கடற்கரைக்கு அண்மையாக, கடற்கரைக்கு முன்பாக மேடை அமைக்கப்பட்டு அங்கிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதேபோல ஏனைய ஒருவரும் இரண்டு தனித்தனி இடங்களில் வைத்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வழமை போன்று அவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான அல்கசாம் போராளிகள், ஹமாஸ் இயக்கத்தினர் அணிவகுத்து செல்லக்கூடிய காட்சிகளும், அவர்கள் கடற்கரையில் மக்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும், மக்கள் ஆர்ப்பரிக்கக்கூடிய காட்சிகளும் அதிகளவில் வெளியாக இருக்கின்றன. எது எப்படியாக இருப்பினும் இஸ்ரேல் மூன்று பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக இஸ்ரேலின் பணைய கைதிகள் விடுதலை அமைப்பு தெரிவித்திருக்கின்றது.
அதேபோல பாலஸ்தீன கைதிகளும் நூற்றி எண்பத்தி மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இது ஹமாஸுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது. ஏனெனில் நீண்ட காலமாக சிறைகளில் வாடியிருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள், ஐந்து பத்து வருடங்களுக்கு மேலாக சிறை கொட்டடிக்குள் இருந்தவர்கள் கூட இந்த சந்தர்ப்பத்தில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே ஹமாஸ் இயக்கத்தினர் இவர்களை வெற்றிகரமாக விடுதலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக பாலஸ்தீன ஊடகங்களிலும் பாலஸ்தீன மக்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதன் காரணமாக காசாவில் ஹமாஸினுடைய செல்வாக்கு இந்த பணைய கைதிகளை, பாலஸ்தீன பணைய கைதிகளை அவர்கள் மீட்டு வந்திருப்பதனூடாக அதிகரிக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் விடுவிக்கப்பட்ட கைதிகளின் உடைய உடல்நிலை, அவர்களுடைய நல்ல நிலை என்பனவே ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை எவ்வாறு நடத்துகின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது ஒரு நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்ட அனைத்து கைதிகளும் சிரித்த முகத்துடன் அங்கிருக்கும் பாலஸ்தீன கைதிகளை நோக்கி கைகளை அசைத்தவாறு தேக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மிக்கவர்களாக மன ரீதியாக கூட அவர்கள் பெரும் பாதிப்புகளை சந்திக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் முகம் மலர்ச்சியுடன் வெளியேறக்கூடிய காட்சிகளைத்தான் அனைத்து வீடியோ பதிவுகளிலும் பார்வையிட்டிருந்தோம். அது இஸ்ரேல் இராணுவத்தின் பெண் சிப்பாய்கள் வெளியேறும் போது கூட அவர்கள் மிகவும் ஆரோக்கியமான நிலையில்தான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அங்கே இருந்தார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாகின்றது. மிக கடுமையான ஒரு போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. காசாவின் மூலை முடுக்கெங்கும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். அவற்றையெல்லாம் மீறி அந்த பணைய கைதிகளை இது நாள் வரை பாதுகாத்து தங்களுடைய மக்கள், ஹமாஸுடைய போராளிகள் பலர் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்ட போதும் கூட இந்த இஸ்ரேலிய கைதிகளை அவர்கள் பாதுகாத்து மீண்டும் ஒப்படைத்திருப்பது நிச்சயமாக இவர்கள் பணைய கைதிகளை துன்புறுத்துவதோ அல்லது பணைய கைதிகளுக்கு ஏதாவது கெடுதல் செய்வதோ நோக்கமில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீன கைதிகளை மீட்பதற்கான ஒரு ஆயுதமாக இவர்கள் இஸ்ரேல் பணைய கைதிகளை பயன்படுத்தி இருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடும் பொழுதும் இஸ்ரேலினால் காரணமின்றி வகை தொகையாக கைது செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதற்கு வேறு வழிகள் இல்லை என்பதையும் இங்கே பார்க்க வேண்டும். ஏனெனில் ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு, சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் என பல அமைப்புகள் குறிப்பாக இஸ்ரேலிடம் பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரிக்கை விடுத்த போதிலும் கூட அவர்கள் யாருமே விடுதலை செய்யப்படவில்லை என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் தற்போது ஹமாஸ் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்வதனூடாக பாலஸ்தீன கைதிகளுடைய விடுதலையும் அவர்கள் விடுதலைக்கான கதவுகளை திறந்திருக்கின்றார்கள் என்பதும் அங்கு பாலஸ்தீனத்தில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸின் பிடியிலிருந்து வெளியேறக்கூடிய இஸ்ரேலிய கைதிகள், வெளிநாட்டு கைதிகள் நல்ல உடல் ஆரோக்கியம் மிக்கவர்களாகவும் மன ரீதியாக ஒரு மலர்ந்த முகத்துடன் வெளியேறுவதை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து வெளியேறக்கூடிய பாலஸ்தீனர்கள் பலர் உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு பலத்த காயங்கள், சிரமங்கள், உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உட்காயங்கள், மன ரீதியாக மிகவும் தாக்கப்பட்டவர்களாக, மன ரீதியாக டோர்ச்சர், சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் வெளியேறக்கூடிய அல்லது மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்து வரக்கூடிய அவர்களுடைய வாக்குமூலங்கள் இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் ஹமாஸின் பிடியில் இருக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய வேறுபாட்டை தெளிவாக காட்டுகின்றது. பாலஸ்தீன சிறைகளில் இருந்து விடுதலையான பலர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கும் அளவுக்கு அவர்கள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களுக்கு உடல் உள ரீதியாக ஆளாகி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளை இஸ்ரேலினுடைய மனித உரிமை அமைப்புகளே தற்போது வெளியிட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. அடுத்து கைதிகளை தொடர்ச்சியாக ஹமாஸ் விடுவிப்பது இஸ்ரேல் பணைய கைதிகளின் உறவினர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை, உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கும் அதே சூழ்நிலையில் ஏனைய பணைய கைதிகளையும் ஒப்பந்தத்தை முறையாக கடைபிடித்து விடுதலை செய்யும் முகமாக நெதன்யாகுவுக்கான அழுத்தம் இஸ்ரேலில் அதிகரிப்பதான செய்திகளையும் இன்று அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. ஐநா சர்வதேச சமூக அமைப்பின் மத்திய கிழக்கு இயக்குனர் கெர்சோன் பாஸ்கின் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து வீடு திரும்புவதால் ஏனைய அனைத்து உயிருடன் இருக்கும் கைதிகளையும் மீட்டு கொண்டு வருவதில் அவர்களுடைய உறவினர்களும் பணைய கைதிகளின் விடுதலைக்காக போராடக்கூடிய மக்களும் மிகப்பெரிய அளவில் ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த ஒப்பந்தத்தை முறையாக இஸ்ரேல் கடைபிடிக்க வேண்டும் என நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுத்து ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆரம்பித்த பின்னர் ஹமாஸ் எந்த ஒரு போர் நிறுத்த மீறலிலும் காசாவில் ஈடுபடவில்லை என்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். எந்த ஒரு தாக்குதலோ எந்த ஒரு வன்முறை சம்பவங்களோ ஹமாஸினுடைய தரப்பில் பதிவாகவில்லை. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தரப்பிலே காசாவில் பொதுமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் வடக்கு காசாவுக்கு சென்ற மக்கள் சுடப்பட்டு காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல மேற்கு கரை பல்வேறுபட்ட பகுதிகளிலும் வலிந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் இஸ்ரேலின் உடைய போர் நிறுத்த மீறலாக அல்லது இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை குழப்பத்தை ஏற்படுத்தி விடுமோ என்பதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அச்சம் மக்களுக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு அப்பால் இஸ்ரேலிய கைதிகளின் உறவினர்களுக்கும் இது மிகப்பெரிய அச்சமாக இருக்கின்றது. ஏனெனில் குறிப்பிட்ட தொகுதியினர் விடுவிக்கப்பட்ட பின்னர் நெதன்யாகு நெதன்யாகுவும் இஸ்ரேல் இராணுவமும் போர் நிறுத்தத்தை சரியாக கடைபிடிக்காது போனால் ஏனையவர்கள் விடுதலை செய்வதில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் ஏற்படும் என்பதால் நெதன்யாகுவுக்கான அழுத்தமும் அங்கே அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினமும் ஜெனின் பகுதியில் இஸ்ரேலிய படைகளுக்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. இஸ்ரேலிய படைகளுக்கு இந்த தாக்குதல்களில் குறிப்பிடத்தக்க இழப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என பாலஸ்தீன இயக்கம் அல் கசாம் அல் குட்ஸ் படைப்பிரிவுகள் ஜெனின் படையணி தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் கணிசமான இழப்புகளை கடந்த சில நாட்களாக ஜெனின் மற்றும் மேற்கு கரையில் இடம்பெற்ற மோதல்களில் சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் முக்கியமாக தற்போது பாலஸ்தீன போராளிகளால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து சிரியாவில் குறிப்பாக புதிய சிரிய கிளர்ச்சி படை கைப்பற்றிய பின்னர் புதிய ஆட்சி கொண்டு வரப்பட்டதன் பின்னர் குறிப்பாக கொலானி தலைமையிலான புதிய ஆட்சி தற்போது வந்திருக்கும் சூழ்நிலையில் முதல் தடவையாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக சிரியாவில் இஸ்லாமிய எதிர்ப்பு முன்னணி என்ற அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பதுடன் குறிப்பாக சிரியாவில் சிறிய பகுதிகள் சிலவற்றையும் இஸ்ரேல் கைப்பற்றி அதை தங்களுடைய ஒரு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்திருக்கின்றார்கள். கொலான் குன்று பகுதிகள், சிறிய எல்லையில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை பல சதுர கிலோமீட்டர் பரப்பளவு பிரதேசத்தை இஸ்ரேல் கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக சிரியாவில் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சி கவிழ்க்கப்பட்டு புதிய ஆட்சி மலரக்கூடிய அந்த இடைப்பட்ட காலப்பகுதியில், அதாவது சிரிய கிளர்ச்சி படை கைப்பற்றிய சில நாட்களுக்குள் இஸ்ரேல் வேகமாக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பல பகுதிகளை கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலையில் அவ்வாறு சிரிய படையினரிடமிருந்து அல்லது சிரியாவுக்கு சொந்தமான பகுதிகளில் இஸ்ரேல் நிலை கொண்டிருக்கக்கூடிய இடங்களின் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் எவருக்கும் காயம் ஏற்படாத போதிலும் இந்த தாக்குதலை இஸ்ரேல் இராணுவமும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். சிரியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு முன்னணியும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஜெருசலேம் போஸ்ட் இது குறித்து வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் சிரியாவில் சிரிய கிளர்ச்சி படையினுடைய ஆட்சியில் முதல் தடவையாக இஸ்ரேல் மீது ஒரு பாரிய அளவிலான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறையின் மிக முக்கியமான அதிகாரிகள் நேற்றைய தினம் சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் அல் கொலானியை சந்தித்து மூன்று தினங்கள் கடந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடைய வெளிவிவகாரத்துறையினுடைய முக்கியஸ்தர்கள் நேரடியாக டமாஸ்கஸ் சென்று சிரியாவில் இந்த சந்திப்புகளை நடத்திய பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் மிகப்பெரிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக ஒரு விமானம் வெடித்து சிதறி இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய ஏர்லைன்ஸ் ஜெட்டும் இராணுவ ஹெலிகாப்டரும் மோதி நேருக்கு நேர் வெடித்து சிதறியதில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் விசாரணைகள் மிகப்பெரிய சர்ச்சைகள். ஹெலிகாப்டரை அதன் திசையை மாற்றுமாறு கூறிய போதும் கூட அவர்கள் அதே திசையில் பயணித்து விமானத்துடன் நேருக்கு நேர் மோதி இருக்கின்றார்கள் என்ற ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் மிகப்பெரிய விவாதங்களை தூண்டியிருக்கின்றன. பென்டகனும் இது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் ஒரு விமானம் நடுவானில் வெடித்து சிதறியிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் பிலடெல்பியாவில் ஒரு விமான ஆம்புலன்ஸ் வெடித்து சிதறியதில் ஆறு பேர் இறந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இது குடியிருப்பு பகுதிகளில் வெடித்து சிதறிய காரணத்தினால் வீடுகள், கட்டிடங்கள் மற்றும் வாகனங்கள் பலவும் சேதமடைந்திருப்பதாகவும் இந்த விபத்து குறித்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒருபுறம் அமெரிக்க அதிபர் எல்லைகளில் மெக்சிகோ, கொலம்பியா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளினுள்ளிருந்து அமெரிக்காவில் குடியேறியவர்களை அவசர அவசரமாக வெளியேற்றி கொண்டிருக்கின்றார். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில், நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் என அவர்களுக்கு மிக குறுகிய கால அவகாசம் கொடுத்து அவர்கள் இராணுவ விமானங்களில் ஏற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லைகளில் அமெரிக்க பாதுகாப்பை இவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்க அமெரிக்காவுக்கு நடுவிலேயே வாஷிங்டன் டிசியில் பிலடெல்பியாவில் விமானங்கள் வெடித்து சிதறிக்கொண்டிருக்கின்றன என்பதுதான் தற்போது அமெரிக்காவினுடைய நிலையாக இருக்கின்றது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய இராணுவ பெண் சிப்பாய் அகம் பெர்கர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவில், தாங்கள் இக்கட்டான ஒரு சிக்கலான நிலைமையில் காசாவில் இருந்த போதும் கூட எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தமைக்கு நன்றி, எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மருத்துவ வசதிகளை வழங்கி எங்களுக்கு மருந்து மற்றும் சுகாதார உதவிகளை வழங்கியதற்கு மிக்க நன்றி, எங்களுக்கு சிகிச்சை அளித்தமைக்கு நன்றி என தெரிவித்து ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டுள்ளமையும் இங்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் மிக கடுமையான ஒரு நெருக்கடி நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் பாலஸ்தீனர்கள் இருந்த போதிலும் கூட அந்த இக்கட்டிலும் எங்களை மிகவும் விருந்தோம்பலுடன் நல்ல முறையில் பராமரித்து பாதுகாத்திருக்கின்றீர்கள், இதற்கு அல்கசாம் படைப்பிரிவுக்கு நன்றி என இஸ்ரேலிய பிணையக்கைதி அகம் பெர்கார் என்ற அந்த பெண் சிப்பாய் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் இன்று உலகளவில் ஊடகங்களில் மிக முக்கியத்துவமான செய்தியாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே அங்கிருந்து திரும்பிய மூன்று இஸ்ரேலிய பெண் சிப்பாய்கள் விடுதலையாகும் போது நன்றி அல்கசாம் என தெரிவித்து ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார்கள். அவர்கள் வெளியிட்ட அதே கருத்தை இந்த பெண் சிப்பாயும் தற்போது வெளியிட்டிருப்பதானது காசாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் எந்தவித துன்புறுத்தலும் இல்லாமல் நல்ல முறையிலேயே கமாஸினால் நடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் மேற்குலகத்துக்கு தற்போது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக, ஏனெனில் ஏற்கனவே மேற்குலக ஊடகங்கள் ஹமாஸினால் பணைய கைதிகள் காசாவில் மிகப்பெரிய அளவில் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்கள் மிகப்பெரிய உயிராபத்தில் இருப்பதாகவும் அவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை அவர்கள் செய்து வருவதான செய்திகளை வெளியிட்டிருந்த நிலையில் அங்கு நீண்ட நாட்கள் பணைய கைதிகளாக ஒரு வருடத்துக்கு மேலாக பிடித்து வைக்கப்பட்டு விடுதலையான கைதிகள் வழங்கியிருக்கக்கூடிய நேரடி வாக்குமூலங்கள் மேற்குலகத்துக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருக்கின்றன என்பதே உண்மையாக இருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.